காட்டு பண்டிகிட்ட சொன்னா அப்புறம் நாங்கள் நாங்கள் போய் காட்டுக்கு போய் வேட்டையே அடிச்சு விட்டதை. நல்ல வார், இந்த பண்டி வார், இந்த பொட்டிச்சா அந்த வேல் மூன்று பேரும் வந்து ஸ்வீடன்லேருந்து தான் வந்திருக்கணும்.
பணப்பட்டு
பொறுங்க பொறுங்க, அதில் வித்து
அங்க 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 அங்க
இந்த கண்ணுலேயே தெரியுது.
பயங்கர ரசிகன் நான். என்ன இல்ல இல்ல சத்தியமா இப்ப பழையபடி வந்திருக்கிறீங்க.
அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது.
நாற்பது நாள் மெலிய வலிக்கிட்டு நான் பார்க்க பயங்கர கவலையா போயிட்டேன். என்ன இன்னும் பயங்கர கவலை, மனசார கவலை.
பண்டி கறி சும்மா கொதிக்குது அந்த மாதிரி தான். சமைச்ச கைக்கு காப்பு போடணும். ஐயோ உதோ டின்னோ டின் குடிச்சவன சங்கர் கிட்டவா.
இதெல்லாம் மீதி வந்துச்சா?
இங்கே தான் ரூம் எடுத்து இரவு தங்க போயிடும். உருட்டி கொண்டு போகிறதா ஈஸியாட்டா. இன்றைக்கும் கூட வீடு
கிட்டத்தட்ட எங்களை ஒரு நாள் வீடு என்று சொல்லலாம்.
இதுக்கு வந்து எவ்வளோ அடுத்த வேணா. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு குளம், ஒரு குளத்துக்கு பக்கத்தில் நிற்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து பண்டை தெருப்பு நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். என்னத்துக்காகன்னா வந்து இன்றைக்கு தமிழ் ப்ரோஸ் விட்டதை தான் போய் கொண்டிருக்கிறோம். ஸ்வீடன்லேருந்து சதீஷ் அண்ணா வந்திருக்கிறார். அவர் ஏற்கனவே போன வருஷம் வரைக்கும் நாங்கள் கூழெல்லாம் காய்ச்சினாங்கள். சதீஷ் என்டர்டெயின்மெண்ட் யூடியூப் சேனல் வச்சிருக்கிறார். சமையல் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள், விலக்ஸ்கள் எல்லாமே வந்து கொண்டிருக்கும். இந்த முறை யாழ்ப்பாணம் வரைக்கும் உங்களை எல்லாரும் சந்திக்கணும் மெலஸ்டீன் என்று சொல்லி இப்போ நாங்கள் அங்கே போக போகிறோம். போய் தடல் புடலான ஒரு சமையல் ஒன்று செய்ய போகிறோம். அது ஒரு வித்தியாசமான சமையல்னு தான் சொல்லலாம். அந்த அந்த சாப்பாடு நான் கிட்டத்தட்ட இந்த வாழ்க்கையிலேயே ஒரு ரெண்டு தடவை தான் சாப்பிட்ருப்பேன். இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னா வந்து பண்டி பண்டி இறைச்சி வந்து காய்ச்சி தர போகிறார் அண்ணா. அதை நாங்கள் சாப்பிட போகிறோம். கூடுதலாக எனக்கு இந்த பண்டி இறைச்சி சாப்பிட்ற ஞாபகம் பண்ண ஒரு ரெண்டு தரம் ஒரு சுவைக்கிறக்காண்டி என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்குறக்காண்டி சாப்பிட்டு பார்த்துக்கிறேன். கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு எல்லா நண்பர்கள் எல்லாரும் கூடி இன்றைக்கு கலகலப்பாக வந்து ஒரு சமையல் ஒன்று போட போகிறோம். அதை உங்களோடையும் வந்து பகிர்ந்து கொள்ள போகிறோம். நண்பர்கள் எல்லாரும் வர போயினோம். என்னெல்லாம் நடக்குதுன்றதை தொடர்ந்து அப்படியோ பாருங்கள். இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து மறக்காம வந்து எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இப்போ நாங்கள் தமிழ் ப்ரோஸ் இந்த வீட்டை வந்துட்டோம். இங்கே தான் அலுவல்கள் நடக்குது. நாங்கள் வாரதுக்கு முன்னமே வேலையிலெல்லாம் தொடங்கினோம். நான் நினைச்சேன் அண்ணன் தனியாக வருவாருண்டு. அவர்கிட்ட தோஸ்து கூட்டாளிகள் அதுவும் ஸ்வீடன்லேருந்து வந்திருக்கிறோம். பரபரப்பாக நடக்குது. என்ன அண்ணா எங்க நில்லுங்க, இன்ஜினியர் எங்க டிஷர்ட்டுகளோட ஓடுங்க, எப்படி இருக்கிறீங்க?
அந்த மாதிரி இருக்கும். உண்மையா இந்த வருஷம் வரணும் சந்திக்கணும் இருந்தலாம். அதே மாதிரி கேட்டு வந்த சந்தோஷம் உண்டு.
ம் போன முறை ஒரு கூழ் ஒன்று காய்ச்சினாங்க. இந்த முறை பண்டி. என்ன பண்டி?
ஆ காட்டுப்பண்டி, அதுவும்
காட்டு பண்டி. இல்லை அப்படி இல்லை, காட்டு பண்டி சொன்னா அப்புறம் நாங்கள் நாங்கள் போய் காட்டுக்கு போய் வேட்டே அடிச்சு விட்டதை அப்படி இல்லை நினைக்காங்க.
காட்டு பண்டு மாதிரி காட்டு பண்டி நீங்கள் பாருங்க.
வாரி ஏன்னா இங்கே வந்து பண்டிகைகள் எல்லாம் கணக்கு வளைக்கணும். அப்போ பண்டி வச்சு சாப்பிட்டு பார்ப்போம்ட்டு அண்ணா சொன்னார். அதுக்கு தான் வேலைகள் எல்லாம் நடக்குது, இங்காலையும் நடக்குது. அப்போ நீங்கள் அண்டே சமையல் அண்ணா?
இல்லை இல்லை, இன்றைக்கு ராஜா அண்ணன் சொல்லி என் நண்பர் ஒரு ஆள், அவர் கொஞ்சம் காட்டு பண்டி என்ன கொஞ்சம் விசேஷமாக செய்வார்.
ம் ஆ
ஏற்கனவே ஒரு இடத்துல நாங்கள் செஞ்சு சாப்பிட்டோம் நாங்கள்.
சரியா.
அப்போ நீ உங்களுடைய முதல் பகிரம்னா அரவாசி இறைச்சியை கொண்டு வந்து நாங்கள்
இதுதான் அந்த பண்டி, காட்டு பண்டி வெட்டி வச்சிருக்கு பாருங்க எப்படி இருக்குண்டு.
வெட்டி மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு பதப்படுத்தினோம்.
இந்த நல்ல வார், இந்த பண்டி வார், இந்த பொட்டிச்சா அந்த பண்டி வார் அப்படியே கடிக்க அப்படியே கட்டையும் என்ன
அப்போ இன்றைக்கு ஒரு இன்றைக்கு ஒரு குடி. அப்போ அதுவும் ரோஸ் பாரோட.
இன்றைக்கு ஒரு புடி அதான். ம் மற்ற அண்ணாண்டு பேர் இவரன்.
என் என் பேர் ராஜா.
ஆ அண்ணா ரதீஷ்.
என் பேர் ரதீஷ்.
இவையில் மூன்று பேரும் வந்து ஸ்வீடன்லேருந்து தான் வந்திக்கணும்.
ஆ
ஒரே ஒரே இடம்.
சாப்பிட்டு பார்த்து ஹெல்ப் பண்ணி கொடுத்து போட்டு சாப்பிட்டு பார்த்து போயிடும்.
ஆனால் எல்லாரையும் பார்த்தா சின்ன பிள்ளைகள் மாதிரி இருக்கும். இப்போ எங்களோட தோட்டத்தை பார்க்க சின்ன பிள்ளைகள் மாதிரி இருக்கும். எல்லாம் அங்கிள்ஸா.
இப்போ கிட்ட
நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் யூத்.
எல்லாம் வடிவா சொன்னேன்னா அந்த கடைசியில் ஏதோ ஜூல பிள்ளையா சொல்லி போடுவார், அதை திருத்தம்.
திருத்தணும். எப்போ என்னாலும் அந்த எண்ணங்கள் சரியா இருந்தா எப்போ இளமையா தான் இருப்பேன். வேண்டாம் கட்டாயம்.
உண்மை உண்மை.
இப்போ இன்றைக்கு
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் சந்திச்சு நான் நேற்று சந்திச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் உண்டு. என்ன இல்லை சத்தியமா என்ன கதைக்கிறது பழகிறது நேரம் எல்லாரையும் டெலிஃபோன் சொல்லி கதைக்கிறதால ஒரு நல்ல ஒரு நட்பு உண்மையிலே.
அதையோ நாங்கள் அப்படித்தான் எப்போ சந்திச்சாலும். ம் கட்டாயம் கட்டாயம். இப்போ ச சமையல் தொடங்க போதா?
பாப்போம் இன்றைக்கு ஆ நீங்கள் ஆரம்பிக்க போகிறேன். ஒரு சில பேர் வரலை,
பொறுங்க பொறுங்க, அதுல வித்தே இருக்கு, அதை திறந்துட்டு மூட்டோடும், இல்லாட்டி கேஸ் வெளியில வரும்.
கொழிஞ்சு போயிடுமா.
இது வேலையா இது வேலையா இஞ்சால வைங்க.
ஆ ரைட். அப்போ அதை விடுங்க.
உங்களை ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்காங்க, நாங்கள் சண்டை மாதிரி செய்யலாம்.
பாப்போம் என்னத்துல எடுக்கணும்.
அதான் இது இது கொஞ்சம்
இல்லை, இதுவும் அப்படிதான்
இது பொடி வெடியில் அடுப்பு வைக்க
என்ன என்ன
வரோம்.
இந்த இந்த இது இது தமிழ் ப்ரோஸுக்கு மட்டும்தான் தெரியும்.
யோசிச்சுதான் கலருக்கு போனாலும் பாவிக்கலாம்.
இது பாவிக்கிறாங்க,
என்ன
இந்த அடுப்பு யாராவது கொண்டு போனால் நீங்கள் பாவிக்கலாம். ஏன்னா இவரையும் கொண்டு போனால் தான் நீங்கள் இந்த அடுப்பை பாவிக்கலாம்.
பாவிக்கலாம்.
பத்து
வெற்றிகரமாக தமிழ் அவர்கள் அடுப்பை திறந்து வைக்கிறார்.
அந்த
எல்லாம் ஜோரா கைதட்டிடுங்கோ.
யாராலும் இதில் பற்ற வைக்கலாம் போய் கடைசி அவர் கையெல்லாம் இன்றைக்கு பற்ற வச்சிருக்கேன்.
ம்
ரைட், சீன ஜட்டினா சும்மா அந்த மாதிரி
ஐயோ திரும்ப பத்து வைக்கும். வாங்க பார்க்கலாம்.
என்ன நின்றுட்டா?
இதில் நான் கொஞ்சம் அந்த கொண்டோல் முதல் கூட்டி குறைக்கிறத ஒருக்க பார்க்க
அந்த நீங்கள் இங்கே நோ குறை நோ கூட்டு, அல்ல நோ குறை நோ கூட்டு, ஒன்லி ஃபயரா.
அதான் அதான் Only fire.
அங்க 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 அங்க
அங்கே
இங்கே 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 சிலிண்டர் இருக்கு. குறை குறை
அதை திறந்தா கேஸ் வரும், அப்புறம் நெருப்பை நாங்கள் கையால தான் மூட்டணும்.
கொஞ்சம் பழசு ஆவேஸ் என்ன ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு.
சார் இந்த யூடியூபோட புது அடுப்பு கட்டுவோம்.
ஆ ஒன்பது வருஷம். அப்போ அடுத்த அடுத்த வருஷம் ஒரு இதுக்கு ஒரு அனிவர்சரி பார்ட்டி வைக்கணும். பத்து வருஷம் வண்டி கறியில்
ஓ
பாண்டிக்கறி
கா காட்டு பண்டிகையில் தமிழ்நாட்டில் போட்டிருப்போம் காட்டு பண்டி. இதுக்கு அந்த அலைஞ்சு இருந்த ஒரு பண்டி ஒன்று என்ன வள
நீங்கள் உள்ளுக்குள்ள வந்து தேடி பார்த்தா தான் தெரியும் உண்மையான என்ன வண்டின்னு.
தெரியும்.
அதையும் தாண்டி புனிதமானது என்ன விளையாடு இதெல்லாம் ஆள் நெருப்பாடு போய் பழ.
இது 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 வித்த அந்த high level five star chef மாதிரி.
இது என்னது
இது வந்து மணக்கு அந்த கருவேப்பிலை அந்த இதோட போடக்க இந்த தேங்காய் பால் வாசம்.
இப்போ அந்த கருவேப்பிலைன்றது வாசம் வருது.
ம்
ஆனால் சில பேர் என்ன இப்போ தேங்காய் எண்ணெயே மறந்துட்டோம். அண்டைக்கு ஒரு ட்ரிப்புக்கு போனாங்க, அப்போ எண்ணெய் என்ன தேங்காய் எண்ணெய் தந்தவங்க. அப்போ தேங்காய் எண்ணெய் வேண்டி கொண்டு வரேன், இந்த தலை வைக்க வைக்கிற எண்ணெயை வேண்டி கொண்டு வரேன் என்ன பேசுனாங்க.
இல்லை அது கிட்டத்தட்ட உண்மையாக டாக்டர் மேரான் இந்த மாற்றிட்டான். அதை சாப்பிடாது கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால் உண்மையாக நல்ல கொலஸ்ட்ரால் ஆகும்.
ம்
பச்சை மிளகா
எல்லாம் பிஸ்னஸ் ஆயிட்டு
பச்சை மிளகாய் நடத்த
ம்
எப்போ வரும்.
சமையல்கள் நடக்குது.
கொஞ்சம் காட்டு இல்லை கலப்பிட இல்லைம்மா. ஓ சுப்
அது உள்ளி.
வாசம் நல்லா இருக்கு. என்னென்ன
நல்லா சொல்லி கொண்டிருக்கிறான்.
இந்த நேரத்துக்கு குழம்பி விடிய நேரத்துக்கு வந்துட்டு தலைவர்.
அதான் இல்ல, நான் கடை வேலையெல்லாம் முடிச்சு போட்டு வேற கொஞ்சம்
இந்த கண்ணுலயே தெரியுது நிக்கிற.
அது சூரிய வெளிச்சம்
அதாவது இரவிரவா வேலை செய்யற ஒரு ஆள் யாழ்ப்பாணத்துல எங்கட சங்கர்.
ஆனா உங்களையும் கூட பள்ளியா இருக்கிறான் பாருங்க. எப்படி
ஏன்னா இரவுல வீட்டை இருக்குது இல்ல, பகல் முழுக்க வீட்டை இருக்காது.
பகல் முழுக்க விடையிற முழுக்க தெரியுது.
பகல்ல இருந்தவரை இரவுல நான் வேலை செய்யறேன்.
இண்டை அவனுக்கு வெயில் பட கண் குத்துது என்ன?
குத்து என்ன வெயிலா கிடக்கு?
முன்னுக்கு ஒரு ஷர்ட் ஒன்று போட்டா தெரியும்.
லைட்டிங் இதெல்லாம் இல்லையா?
ஆ மெலிஞ்சிட்டான் கொஞ்சம் என்ன படியன்.
ஓ இல்ல, அதான் உயர்ந்த கிடக்கு.
எப்படி டயட்?
நல்லா நல்லா
எங்க மிச்சாக்களங்க
அப்படி அம்மா மிச்சாக்கள் ஒரு இடத்துல நிக்கிறான்.
பொறுப்பு இல்லை என்ன அவங்களுக்கு?
நான் என்ன மாதிரி டைம் பஞ்சுவாலிட்டி உங்களுக்கு?
ஒருத்தருக்கு இல்லைஞ்சவா எத்தனை அதுல நேரம் அதுல அதுல நேரம் பிள்ளையா ஓடுது பொறுவார்.
நீங்க பன்னெண்டு மணிக்கு எடுத்து நீங்கள் சாப்பிட வச்சு பன்னெண்டு மணிக்கு சாப்பிட வச்சு நீங்கள் பதினொன்று இருபத்தொன்பது.
பத்து மணிக்கு வர சொன்னா பதினொன்று இருபத்தி பதினொன்றரைக்கு வந்துக்கிறார்.
நான் பத்து மணிக்கு அடிச்சேன் அந்த தமிழ் ரோஸுக்கு. அவர் சொன்னார் நீங்க பத்தரை பத்து முக்காலுக்கு வாங்கன்னு சொல்லி சொன்னார்.
சரி பத்தரை பத்தே முக்கால் எங்க இருக்கு, பதினொன்றரை எங்க இருக்கு?
வேறைக்கா அது பைக் கோளாறு கொஞ்சம் உண்மையாக பைக் ஸ்டார்ட் வரையில உண்மையாக சத்தியமாக தான் அந்த மோட்டர் சத்தம் கேட்குது.
ஆ விடு விடு விடு. சரி சரியா
என்ன சார் சாப்பிட்டு ஏதாவது சொல்லித்தானே வேணும்?
சாப்பிட்டதா சொல்லுதான் மேடம். வணக்கம் மேடம்.
சூப்பர் அண்ணா,
இலங்கை சுத்துற
நன்றி நன்றி.
பயங்கர ரசிகன் நான். என்ன இல்ல இல்ல
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
இலங்கை சுத்துறீங்க.
சத்தியமா நான் பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிஞ்சிட்டது. என்னடா செய்யற இப்படி பொழுது போக போதுன்ட்டு பார்த்தா முப்பது நாள்லயோ ஏதோ ஒரு டூர் காட்டினீங்க தானே.
ம் நன்றி நன்றி நன்றி.
சூப்பர் ப்ரோக்ராம். ஆ இப்போ பழையபடி வந்திருக்கிறீங்க.
அதுல
நாற்பது நாள் மெலிய வலிக்கிட்டு நான் பார்க்க பயங்கர கவலையாக போயிட்டேன். என்ன இல்லை இல்லை அந்த கோமா
நெளிஞ்சிட்டாரா?
ஆ
என்னன்னு சொல்லி ஏதோ ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் உண்மையா பயங்கர கவலை, மனசார கவலை.
இல்ல அது கனவு இருக்குது. அந்த கனவு கொமெண்ட்ஸ்ல.
ஆ சரி ஆள் மெலிஞ்சு முகம் இல்லை இதாண்டு இப்போ அந்த பழைய முகம் வந்து இருக்கு.
பழைய முகம் வந்துருக்கு என்ன?
ஆ சார்
சரி ஓகே, இது கணக்கா இருக்கு. போன வருஷத்தை விட அது கொஞ்சம்
உண்மையை சொன்னால் என் மனசுக்கு உங்கள் ரெண்டு பேரையும் சந்திக்க பெரிய விருப்பம்.
நன்றி.
பாவம் சந்திப்போம்னா ஒரு வெக்கம் கூச்சம் அது கொஞ்சம் தடுக்குது.
ஆ அது சரி. இது ஆ இதுல என்ன இருக்கு?
ஆனால் பயங்கர விருப்பம்.
ஆ
ஆ
இன்னும் போகலாம் கொஞ்சம்
நன்றி நன்றி அண்ணா.
சார்
எங்களுக்கு உண்மையிலே சந்தோஷம். நீங்க ஒரு குடும்பத்துல இருக்கிற ஆள் மாதிரியே இப்ப கதை கேட்க எங்களுக்குமே வந்து
சார்
எனக்கு நான் வந்து கேத்துற காரணம் வந்து சங்கரன்
ஓ பின்ன என்ன சார்,
வரை கம்மியாக ஒரு நாள் இப்படி போய்க்கலாம்.
இவன் வீடியோ நான் பார்க்குற குறைவு.
அது சந்தோஷம்.
இவன் அரைச்ச மாவு அரைச்சு கொண்டு இருப்பான். சாரியா.
அவர் அவர் இவ்வளவு வேலையிலே வந்து இவ்வளவு செய்கிறாருடா.
ஏன்னா இவர் வடை சாப்பிட்றேன்.
ம்
நீங்க வரக்கு
ஆடா நீங்க ஊர்வல் காட்டுறதால அது கொஞ்சம் கூட விருப்பம். ம் சூப்பர்.
வெயிலுக்கு அடிக்கிறீங்க, இங்க நிழலுக்கு வாங்க.
அப்பா விட்டமின் சி எல்லாம் கிடக்கு.
சரி வெயில் இதை ரசிக்கத்தானே வந்தது.
அப்புறம் பாபுஜி என்ன மாதிரி
ராஜா என்ன சாய் சார்
எல்லாரும் சரியான கூட்டாளிகள் போலயே தோஸ்து.
ஆ ஒரே வயசு
எங்க இருக்கிறீங்க?
ஆ
நேற்று வந்தேன், பிறகு ஹோட்டலில் இருந்தோம்,
நேற்று எங்கே ஹோட்டல்?
ஆஹா ஆஹா ஓகே ஓகே.
பிறகு ராதேஷ் விட்டு. ம் நேற்று ஃபோன் அடிச்ச காணையில்
இங்கால நண்பர் பாலா வந்திருக்கிறார்.
இல்லை நே நேற்று வீட்டை போனீங்களா?
இவரோட நாங்கள் வந்து நாங்கள்
அப்போ அது ஒரு
சரி சரி.
சைலண்டாகவே இருக்கிறார். வாங்க பழகுவோம்.
என்ன
வந்து
சமையல் சமையல்
அதான் நாங்க அண்ணன் எனக்கு தெரியல, சாரி.
என்ன பேர்?
என்ன
கவின். கவின், ரைட்.
முழு இறைச்சி போடலாம் நினைக்கிறேன், அரைவாசி தான் போடலாம்.
ஆ முழுவதும் போடலாம்.
பானா
இது கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்திருக்கிற ரிஞ்சால மச்சம் சபை விடுது.
இல்ல, கோயிலுக்கு போக போறேன்.
ஆ, அந்த நண்பர்கள் இன்றைக்கு என்ன செய்யறாரு?
அதான் சரியா?
பாபாஜிக்கு ஒரு பூநூல் போட்டு விடுங்க.
இல்ல, நான் இப்ப யோசிக்கிறேன் போய் மந்திரத்தை படிப்போம்.
இல்ல உண்மையா நான் பார்த்த உடனே அப்படிதான் ஐயரன் தான் நினைச்சேன்.
சரியா?
இல்ல, கோயில் ஒன்று நடக்குது என்ன திருவிழா? அதான்
ஓ, இடும்பன் கோவில்,
இஞ்சால
நான் ரிங்ஸ் கொடுப்பா ரிங்ஸ் கொடுப்பாங்க, அதெல்லாம் கொடுக்கல.
முருகன் கோவில். ஐயா கொடுப்பாங்க.
இரவு பின்னரங்கள்ல நல்ல சாப்பாடு.
சாமி வெளியில வாரத்துக்கு அரை மணி முன்னாடி.
ஆ
பின்னரங்கள்ல கொத்து ரொட்டியில இருந்து இடியப்பம், இட்லி, புட்டு,
ஓ, இதான் பின்னேற சாப்பாடு ஸ்பெஷல்.
ஆ கோயில்ல
ஓ,
ரைட், ரெடி ஆகுமா? அப்படியா?
கோயில
ஒரு நாளைக்கு ஒரு சாப்பாடு.
தக்காளி பழம் ஓகே.
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சாப்பாடு. விடிய பின்னரம் மூணு நேரம்
தக்காளி என்ன
ஆ, வெட்டி
சாப்பிடலாம்.
ஆ ஆ
வச்சிருக்கு. தக்காளி பழம் போடுறோம்.
எத்தனை தக்காளி?
ரெண்டு தக்காளி.
ஊர் தக்காளி
ஒரு தக்காளி.
என்னென்ன சமைப்பாரால்?
ஐயோ, ஒன் ஒன்றும்
குறை இல்லை.
குறை இல்லை, எல்லாம் எல்லாம் மத்துப்படி, வெளிநாட்டு சாப்பாடு உட்பட.
ம்.
ஆ, ஆக தரிசன குறை சொல்லக்கூடாது, தரிசனம் பெரிய சமையல்காரன்.
நல்ல வாசம் வேறு தானே.
சைனீஸ் சாப்பாடு
சதீஷ் சதீஷ்
பாம்பெல்லாம் செய்வாரு சைனீஸ்ல.
அங்க இருக்க ஏத்தாட வேலி.
அது
ஆ திரும்ப போகஸ்.
பா
அங்க திருப்ப
ஆ
சும்மா ஒரு அடி பிடிக்க பார்க்குறேன்.
பார்க்க ஆசையா இருக்கானே.
அதான் இந்த கறி காய்ச்சறதுக்கு சட்டி தான் காணாது போல.
பார்த்தா இருக்கா?
என்னண்ணா வதங்க சரியா வந்துடுவேன்.
இல்லை, வதங்க சரியாக வந்துடும். ஆ, நானும் காணாம தானே வச்சு.
அந்த உறைஞ்சி உறைஞ்சி கலக்கின தட்டிதா?
ஆ
யார் எழுதுனது? நான் தானே.
இல்ல சதீஷ் என்ன கலக்கின?
எப்படி இருக்கு?
ஐயோ,
இதில் பார்த்தீங்கன்னா பண்டி கறி சும்மா கொதிக்குது. இந்த எண்ணெயை பெருசாக விடையில இதுல இருந்து எவ்வளோ எண்ணெய் வந்திருக்கு பாருங்க. சும்மா வதக்கி பெருசாக குள தண்ணி இல்லாமல் வதக்கி எடுத்துருக்கு.
அது எப்படி அது வந்துட்டுதா?
இப்போ ஓ நீ தான் செய்தது என்ன?
நான் இல்லை, அது அண்ணா அண்ணா நான் இன்றைக்கு இருந்ததுக்கு வேற இல்லை.
ஒத்துக்கொள்கிறேன்.
உங்களுக்கான நான்
அதான் அப்போது உங்களுக்கு என்ன
ம், இப்போ கொஞ்ச நேரத்தில் இதை அப்படியே சாப்பிட போகிறோம்.
மசாலா ஒன்று அது புடச்சிட்டேன்.
போன முறை உங்களை ஒரு வீடியோ ஒன்று எடுத்து
இந்த கறி வந்துட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
பானை பாருங்க எப்படி இருக்கு. அந்த
பண்டி இறைச்சி கறி ரோஸ் பான்.
அந்த பான்
ரோஸ் பான் இல்லை, அவிச்ச பான் இது.
ஒரு படி இது அவிச்ச பான்.
ஆ, இது அவிச்ச பான், இது
இது
அண்ணா பாரு,
ரோஸ் பான். மற்ற எங்க இது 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 இது
இங்க பஸ். இது என்ன பான்?
இது மினி பஸ்.
இது யாழ்ப்பாண பான்.
அந்த தட்டி வேணும்.
என்ன வேணா
தட்டி பான். எல்லா பானும் இருக்க.
இது பழைய ஸ்கூல் பஸ்.
அந்த மாதிரி இருக்கு அண்ணா.
வாங்க சாப்பிடுவோம்.
பழம் சாப்பிடு.
இன்றைக்கு ஒரு புடி ஆல்வேஸ்
எல்லாம் நல்லபடியா இருக்கணும். உங்க தம்பி அந்த அந்த தம்பியை சேர்த்து எடுக்கணும்.
ஆனா தம்பி போட்டோ எடுத்தா தெரியும், பசங்க அவருக்கு.
ஆனா இப்படி ஒரு பண்டிகை எடுத்து பானையில் வைக்கவும், வைத்த பண்டிகை உத்து
எங்க கை வச்சு வச்சு வச்சிருக்க?
வருது தனியா
பார்க்கவும்.
ஆ, நல்லா தான் இருக்கா?
அது
அந்த மாதிரி இருக்கா?
போட்டுட்டு வந்துட்டேன் நான். கொஞ்சம் இன்னும் படியா.
இந்த சமைச்ச கைக்கு காப்பு போடணும் பண்ணுவேன்.
போவே போகுது தங்க காப்பா போகுதுப்பா.
ஷோட்ல
ஒரு போட்டோ எடுத்துட்டு இப்படி
எல்லாம் இறக்கியாச்சு.
இறக்கி இறக்கி அதெல்லாம் முடியுது.
பானம் பானும் காட்டு பாட்டிக்கு கறியும். இதுக்கு முதல் நடந்தா நீங்க தமிழ் ரோஸ் வீடியோ பார்க்கலாம்.
கிட்டத்தட்ட இறுதி கட்டம் இருக்கிறோம்.
அது சரிண்ணா, காட்டு பண்டி கறி இல்லை.
காட்டு வண்டி
காட்டுல ஓடுற
ஆ,
மாதிரி
பண்டி மாதிரி ஒரு கறி பானும்
பண்டிகைண்டா காதல் தான் சொல்லுவோம்.
இப்ப இந்த பண்டி பாத்தீங்கன்னு சொன்னா வளர்த்தது பெரிய ஒரு பெரிய ஒரு பதினேழு பதினெட்டு ஏக்கர் பண்ணை பண்ணையிலையா?
ஏன் சொன்ன இல்லீகல்?
அப்ப காட்டுல வளர்ந்த மாதிரியே நடந்து தெரியுமாங்க? அப்படியா?
அதாவது பெரிய ஒரு பரந்த தேசம், மரங்களாம் இருக்காங்க.
பண்டி கறியும்
அப்ப
ம்
பண்டி கறியும் நண்டு
காடு தானே.
வாழைப்பழ இருக்கா?
எங்க அதாவது செயற்கை காடு.
இருநூறு
அது வந்து திறந்து
இந்த டைலாக் சொல்லிவிடுங்க.
பண்ண மாதிரி
பம்பலா சமைக்கிறோம், பானோட சுவைக்கிறோம்.
இது எப்படி இருக்கு?
இன்றைக்கு ஒரு ஃபன்.
நல்லா இருக்கு. பழமையா சாப்பிட்றத விட நல்லா இருக்கா? இவ்வளோ சமைச்சால்
அவர் ராஜா, ஆனா கொத்து ராஜா.
சரி, இறைச்சி.
எலும்பு எலும்பு எலும்பு.
அதெல்லாம் ஒரு நாள் தான் லீவ் அடிக்கும்.
நான் பட்டத்தை மாத்திடுவேன்.
துவங்கினது இன்றைக்கு தான்.
ரசனா சூரமந்தன் நான் வீட்டை பட்டத்தை மாத்திடுவேன். கொத்து ராஜா இல்ல, அவர் குக்கு ராஜா.
நான் பண்டி ராஜா.
மீன் கறி
குக்கு ராஜா சமர் சமர் வலிக்கிட்டு அவர் வெளியில வண்டி பேர் கரண்டியும் ஒரு சட்டியும் இருக்கு.
இந்த இறைச்சியில் சாப்பிட்றத விட அந்த எலும்பை பிச்சு பிச்சு சாப்பிட்றதுல ஒரு டேஸ்ட் தான்.
உண்மை
வித்தியாசமா இருக்கும்.
உண்மை.
அட இதுல புரட்டி சாப்பிடுறீங்க எப்படி சாப்பிடுங்க போட்டு.
எம்ஜிஆர் மேனேஜர் தயாராக.
அளவாக தான் இருக்கு. என்ன காட்டு பண்ணி என்னுடைய
என்ன பன்னெண்டுக்கு வளவு தானே? பதினெட்டு பதினெட்டு அந்த அளவான பாலப்பழம், அளவான வீரப்பழம்.
அது பண்டி காட்டு பண்டி காட்டு பண்டின்னு எத்தனை தடவை வந்து
டேய் சாப்பிட்டு டேய் சாப்பிட்டு முடிச்சு வந்த வேலை முடிய போறான் பாத்தியோ.
ஆனா அப்படி இல்லை, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி தான் வந்தேன். நான் ஒரு டைம் பஞ்சு வாலியான ஆள். சரியா?
டேய் இது
செஃப் பண்ணபடியா சுவிஸ்
இங்க போற டேய் இல்ல போற போற இவர் இவர் சொன்னவர் ஒரு மணிக்கு போறார், பத்தரைக்கு வருவான். இப்ப எத்தனை மணி?
ஒன்று இருபது.
ஒன்று இருபது.
ஆனா வந்தது பதினொன்று இருபது.
பதினொன்றரை ஒன்றரை மத்தியானம் லேட்டா வந்துட்டு அரை மத்தியானம் மிந்தி போறான். இதெல்லாம் நியாயமா?
இதுல மீதி வந்துச்சோ?
டைமிங் எப்படின்னா டைம் தான் டைமிங்.
இல்ல, என்ன நான் விடிய ஒன்பது மணி கிளம்பி தமிழ் பஸ் அடிச்சு நான் எத்தனை மணி வாங்கினா பத்தரை இப்போ வாங்கணும்னு சொல்லி சொன்னேன். அப்ப நான் தெரிஞ்சேன் பத்தரை சொன்னா நீங்க எத்தனை வருவீங்க?
பிள்ளையா?
அவன் அவன் என்ன வீட்டை மணிக்குள்ள ஒரு மத்தியானம் திண்டி.
சரி, இல்ல நாங்க நாங்க கூட ஒரு டைமுக்கு வந்துட்டேன். பின்ன ரெண்டு நிக்கிறேன் மேடம், சிவப்பு சட்டை கருப்பு சட்டை.
வேலையை போயிட்டு வரோம்.
ஆ, நாங்க வெட்டியா இருந்து வரோம். அப்ப இங்க அப்ப இங்க எல்லாரும் வெட்டியா?
டூரா வந்து நிக்கிறான்.
டூரா நீங்க சும்மா அப்படியே ஃபேக் ஆட்டாங்க சரியா? இந்தா, இதையும் குடிச்சு கொண்டு உங்க அம்மா சொன்னா குடிக்காது சோடா.
இது யார் குடிச்சது?
யார் குடிச்சது? நீ என் மேல சத்தியம்.
இது சங்கர் தான் குடிச்சது. இந்த
ஐயோ உதோ டின்னோ டின் குடிச்சவன சங்கர்.
என் மேல சத்தியமா ஒரு துளி நான் நாக்குல வைக்கல. ஆனா நீ சத்தியம் பண்ணு.
இது இது கூல் ட்ரிங்கடா.
சோடா தான். ஆனா குடிச்சது வந்தான். அல்சர் அல்சர்
இவர் தான் மாப்பிள்ளை, இவர் போட்டுக்கிற உடுப்பே இல்ல.
சரி
குடிச்சு போட்டு என்ன தாரான் பாருங்க.
குடிக்கிறீங்க ஏண்டா?
அதான் என்ன- என்ன பழக்கம் இது?
நான் உனக்கு டின் உடைச்சு வந்தேன், நீ குடிச்சு போனீங்க. ஏன்டா அப்படி?
நான் குடிச்சே காட்டிட்டாங்க. அது கத்- அது கத்தாழ ஜூஸ் இருக்கு பாருங்க, அதான் நான் குடிச்சது.
டைட்டில் குடித்த சங்கரன்.
குடித்த சங்கர் வா.
போட்டோம். சங்கர் குடிப்பானா?
கத்தியை காட்டி மிரட்டுறேன் என்ன? சாப்பிட்டோம் பா வயிறு புள்ள என்ன இவர் இங்க ஏதோ ஒரு சாப்பாடு உண்டு. நீங்க புரிம்பா செய்து வச்சுக்கிறீங்க என்ன? சிக்கனா வச்சு வச்சுக்கிறார் வேணும். நீங்க அது சாப்பிடல என்ன? பயங்கர லேட்.
நாங்க வேலையை போட்டு வாரோம். நாங்க சும்மா இருந்து வரையில நாங்க வேலையை போயிட்டு வாரோம்.
கிட்டவா புடி வடையில அங்க வேற பொறுப்பா நாலு ஒரு நாளைக்கு புடி வடையில.
வண்ட வேலைக்கு நான் போயிட்டு வாரோம்.
சரி உனக்கு அடிக்காம போனாடி எனக்கு திருப்தி இல்லை.
அவ்வளோதான் இந்த வீடியோ. இன்றைக்கு வலிக்கிறோம் அன்னையாக்களோட இந்த நாளை போக்கினது உண்மையிலே சந்தோஷம். அதோட ஒவ்வொரு வருஷம் வரைக்க சந்திக்கிறவர்
மற்றும் ஒரு புது காணொலியில் உங்களை சந்திக்கிறோம்.
சந்திக்கும் பிறகு உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் சொற்கையில வடையில அந்த சொற்கையில அடிக்கணும்னு நினைச்சுனா பிள்ளைகள். அதுக்கு பிறகு சாப்பிட்டு முடிச்ச பிறகு எங்களை அன்னையாக்களுக்கு ரூம் எடுக்கிறதுக்கு எங்களை வேளாம்பரிக்கு வந்திருக்கிறோம். இங்கே தான் ரூம் எடுத்து இரவு தங்க போயிடும். இப்போ ஃபோம் எல்லாம் ஃபில் பண்ணப்படுது.
பெட்ரூம் இல்லை.
இங்கே செக்இன் பண்ணியாச்சு. இப்படியோ ரூமுக்கு தான் போக போகிறோம். உருட்டி கொண்டு வர சில்லண்டா ஈஸி என்ன, உருட்டி கொண்டு போகிறதாண்டா ஈஸி என்ன.
நேரா
இங்கே தானே எக்கச்சக்க ரூம்ஸ் இருக்குது. இதில் வந்து ஸ்வீட் ரூம்னு சொன்னவ அதில் அஞ்சு பேர் தங்கக்கூடிய மாதிரி இருக்கும்னா அதை விட இது எங்களுக்கு ஓகே. ரைட், வந்துட்டோம். இங்கால தனி ஒரு பில்டிங்கில். வாங்கண்ணா வாங்க, ஏன் நிற்கிறீங்க?
இல்லை, கிட்டத்தட்ட
இது இண்டை இண்டைக்கும் கூட வீடு.
கிட்டத்தட்ட எங்களை ஒரு நாள் வீடுன்னு சொல்லலாம்.
அதுதான் எப்படி இருக்குப்பா. இங்கால டபுள் பெட், இங்கால கபர்ட், டேபிள், ஏசி எல்லாமே இருக்குண்ணே.
முக்கியமாக யாழ்ப்பாணத்தில் இங்கே தண்ணி வச்சுன்னா இங்கே கண்டிருக்க முடியும். எல்லா ஹோட்டல்லையும் வைக்கல.
சரி,
இங்கே வந்து கிட்டத்தட்ட வச்சிருக்கு. ஃபோர் ஸ்டார் லெவலுக்கு இருக்கு. இல்லை இல்லை, இந்த தண்ணி இந்த இன்க்ளூட்.
இதில் வந்து டைனிங் டேபிள் இருக்குது, சோஃபா இருக்குது, இங்கால வாஷ்ரூம் இருக்குது, டிவி இருக்குது.
முக்கியமாக வந்து வெளியில் சாப்பாடு கொண்டு நாங்கள் சாப்பிடலாம். அங்கே பாருங்க, இது இங்கே சாப்பிடலாம். அதை விட கூடுதலாக இங்கே மலிவு சாப்பாடு தலைமுறையில் ஒப்பிட்ட அளவுக்குள்ள ஏதோ அதுதான் கேள்விப்பட்டேன்.
ஆ ஓகே. ஓ வெளி இடங்களில் சாப்பிட்ற அளவுக்கு வரும்.
ஆனால் நல்ல விஷயம்.
இது கிட்டத்தட்ட நாலு பேர் தங்குற அளவுக்கு எடுத்தாங்க. ஆனால் ஆறு பேர் படுக்கலாம், லக்ஸரியாக படுக்கலாம்.
நாலு பேர் லக்ஸரியாக படுக்கலாம்.
இதில் ஒரு ஆள் படுக்கலாம்.
அதுதான்.
இங்கால ரெண்டையும் ஜாயின் பண்ணி நான் இன்னொரு ஆள் படுக்கலாம்.
ம்
ஆனா எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பெட் தேவை.
தேவையில்லை.
இல்லை, கொஞ்சம் சின்ன ஆள் தானே. இப்போ அதில்
இதுக்கு வந்து எவ்வளோ எடுத்த வேணா? பதின்
ஆறாயிரத்தி
பதினாறாம்.
பதினா பதினா பதினேழாயிரம் ரூபாய் கிட்ட எடுத்துருக்கணும்.
பதினாறாயிரத்தி எண்ணூறுரூவா.
ஆனால் என்னென்னு சொல்ல, லக்ஸரியாக தங்குறேன்டா.
நாலு பேருண்டாக்க பெரிய காசு இல்லை உண்மையா.
ம் ம்
ஏன்னா இந்த சொகுசுக்கு நல்ல அதோட முக்கியம் என்னன்னா
ம் சரி.
ஆனா டீ காஃபியும் ஃப்ரீயா? அது அந்த டீ
இதில் நீங்கள் டீ போடலாம், காஃபி போடலாம், ஹீட்டர் இருக்குது,
அதோட ஸ்விம்மிங் பூல் தெரியும் அங்கால இருக்குது. உங்களுக்கு போனால்
பூல் யூஸ் பண்ணலாம், கணக்க விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கு வெயில் இங்கே இரவு தங்கிட்டு பயணத்தை தொடர போயினோம். தொடருவோம். நன்றி எல்லாருக்கும். ஓகே ஓகே.
நாங்கள் சாப்பிட விட அப்படியே
இரவு இரவைக்கும் வரக்கூடிய சாத்தியக்கூறு இருந்தால் இரவு வர்றதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
இரவு சாப்பாடை வந்து கலந்து கொண்டு.